இன்னைக்கு Julla's Dreamல நம்ம சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ராகி களி கூடயும் சாப்பாடு கூடயும் ஏன் இட்லி தோசை எல்லாத்து கூடயுமே சூப்பராக இருக்குங்க. அதை எப்படி பண்ணலாம்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் சில பொருள் எல்லாமே நம்ம பறிச்சுக்கலாம். இது வந்து புதினா, புதினா இலை ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலே இருக்குது, அதில் கொஞ்சம் நான் பறிச்சுக்கிறேன். கொத்தமல்லியும் நல்ல நாட்டு கொத்தமல்லி சூப்பராக பச்சை பசேன்னு இருக்குங்க, அதில் இருந்தும் நான் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். என்னதான் நம்ம கடையில் வாங்கி இந்த பொருளெல்லாம் போட்டோம்னாலும் நம்ம வீட்டில் இருந்து பறித்து அதை யூஸ் பண்ணும்போது ஏற்படுற சந்தோஷமே தனிதாங்க. இது கூட நான் இப்போ முக்கால் கிலோ மட்டனுக்கு மூணு சின்ன பீஸ் இஞ்சியும் நாலஞ்சு பூண்டும் இது வந்து இடிச்சிட்டு நம்ம மட்டனில் சேர்க்கறதுக்காக தனியாக அதை இடித்து எடுத்து வச்சுக்கலாம். அதையும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ முக்கால் கிலோ மட்டன் வந்து நான் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பெசரிக்கலாம். சில ஜாமான் போட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வர மிளகாத்தூள், கால் லெமன் லெமன் பாதியில் கால் ஜூஸ் மட்டும் நான் அதில் புழிஞ்சுக்கிறேன். கொட்டை விழுந்துருச்சுன்னா அந்த கொட்டையை நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. அது கூட கால் டீஸ்பூன் நம்ம கனவு தோட்டத்தோட மஞ்சத்தூள் தாங்க, அதை சொல்ல மறந்துடக்கூடாதுல, அதையும் போட்டுக்கலாம். அது கூட நம்ம கொஞ்சம் கர்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருந்தது மூணு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் கெட்டியாக இருந்ததுன்னா ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் கூட போதும், ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்த புதினா கொத்தமல்லி ரெண்டுமே கொஞ்சமாக நம்ம நல்லா நை பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதில் போட்டு அது கூட கொஞ்சம் கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கல்லுப்பு இல்லைன்னா சால்ட்டு கூட போட்டுக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போது நம்ம இடிக்கிறதுக்கு எடுத்து வச்ச இஞ்சியையும் பூண்டையும் இடிச்சிட்டு அதையும் இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணி இது ஒரு சைடில் வச்சுக்கலாம். இப்போது எங்கள் வீட்டில் வந்து ஊட்டியில் ஸ்பெஷல் அவரை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த அவரை குழம்பு வந்து ஊட்டி படுகாஸ்க்கு ரொம்ப ஃபேமஸான குழம்பு. இது வந்து நமக்கு வீட்டில் கொஞ்சம் காய்ச்சிருக்குது. அந்த அவரைக்காயுமே நமக்கு பறிச்சுட்டு பீன்ஸ் மாதிரி இருக்குங்க பெருசாக. அதுக்குள்ளே இருக்கிற அந்த கொட்டையை மட்டும் எடுத்துட்டு நம்ம அதை குழம்பு வச்சோம்னா, அது தனியாக குழம்பு வச்சோம்னாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதில் கொஞ்சம் மட்டனில் சேர்க்க போகிறேன். ஸோ அந்த அவரைக்காயை நான் பறிச்சுட்டு வந்து அதுக்குள்ளே இருக்கிற பீன்ஸை எடுத்துட்டு, ஆனால் அது பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலரில் இருக்கும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சீசன் டைமில் ஊட்டியில் இது வந்து கிடைக்கும். நான் ஊட்டியை தவிர வேற எங்கேயும் நான் இது பார்த்தது கிடையாது. பட் இது மசால் மாதிரி பண்ணலாம், நம்ம பிரியாணி வெஜ் பிரியாணியில் போடலாம், எந்த குழம்புல வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பட் ஊட்டிக்காரவங்க எந்த ஃபங்க்ஷன் பண்ணாங்கனாலுமே இந்த அவரை குழம்பு கண்டிப்பாக வைப்பாங்க படுகாஸ்காரவங்க. ஸோ இப்போ அதுதான் நான் கொஞ்சம் தனியாக ஒரு மூணு கை எடுத்து அதை தனியாகவே நான் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் குக்கரில் விடலை, ஏன்னா ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. அதனால இதை நம்ம தனியாக பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுறலாம். அது தண்ணி விட்டு அது கொதிச்சுட்ருக்கு, அது வெந்துட்டுருக்கும். இப்போ நம்ம அடுத்து மட்டன் ஏற்கனவே பெசரி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதோட அடுத்த ப்ரொசீஜர் பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் நான் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன்.
அதில் இப்போ நம்ம பெசரி வச்சுருந்த மட்டனை அதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். ஸோ அந்த மட்டன் அதுக்குள்ளே போட்டுட்டு ரொம்ப இதை போட்டு அதிலேயே நம்ம வேக வைக்கணுங்கிறது கிடையாதுங்க. நான் குக்கரில் விசில் போட்டு தான் வேக வைக்க போகிறேன். ஸோ இதுக்குள்ளே போட்டுட்டு அதை நல்லா ஒரு அந்த ஆயிலில் அது கோட்டாகிற மாதிரி கொஞ்சம் நல்லா பெசரி விடலாம். அந்த மட்டன் அந்த நொழு நொழுன்னு இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக அது வந்து சேஞ்ச் ஆகும். அந்த வரைக்கும் நான் இதை வந்து கொஞ்சம் நல்லா வேக வைக்க போகிறேன், அதில் பெரட்ட போகிறேன். அது கூட நான் இப்போ ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியையும் நறுக்கி இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு ரொம்ப வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஒன்று கூட போட்டுக்குங்க. ஏன்னா கொஞ்சம் லெமனும் நம்ம புளிஞ்சிருக்கோம். ஸோ இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு, எப்போவுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நான் இடையில எது வேக மட்டன் காய்கறி வேக வைக்கும்போது இப்படி வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணும்போது நான் கண்டிப்பாக சுடுதண்ணி தான் ஆட் பண்ணுவேன். ஸோ சைடில் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை தான் நான் இதுக்குள்ளே ஊற்றி இதை வேக வைக்க திருப்பி குக்கரில் விசில் விட போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு இந்த மட்டன் வெந்த உடனே நம்ம தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி இப்போ ஊற்றணுங்கிறது அவசரம் இல்லை, அவசியம் இல்லை. அந்த மட்டன் வேகிறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நம்ம ஏற்கனவே உப்பும் போட்டுட்டோம். குக்கரை மூடி விசில் போட்டு உங்கள் மட்டன் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு விசில் விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் சிம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் அதை ஆஃப் பண்ணி இந்த மட்டன் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே சைடில் இந்த அவரையும் நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்குதுங்க. ஸோ இப்போ அதுவும் ரெடியாக இருக்குது. நம்ம மட்டனும் இந்த அளவுக்கு வெந்து நான் இப்போ விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் ஆனவுடனே ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் நம்ம இப்போ அவரை விதையுமே உள்ளே கொட்டிட்டு இதை வந்து சைடில் கொதிக்க விடலாம். இதுக்கு தேவையான மசால் தூள்னு பார்த்தீங்கன்னா நான் மிளகா வர மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரம் நல்லா இருந்ததுன்னா நமக்கு வந்து மட்டன் குழம்பெல்லாம் நான்வெஜ் எல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் போட்டுக்குங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே அந்த குழம்புல போட்டு சிம்மில் வச்சு அந்த பச்சை குழம்பு மல்லி ஸ்மெ ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்கு நம்ம அதை தனியாக கொதிக்க விட்டுறலாம். இப்போ அந்த அவரையுமே நான் அதுக்குள்ளேயே போட்டிருக்கேன். இது எல்லாமே முக்கால் கிலோ மட்டன் கூட தான் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு சைடு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். முந்திரி நாலஞ்சு, சோம்பு அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், கசகசா கால் டீஸ்பூன், ஒரு பெரிய மூடியில் ஒரு முக்கால் மூடிக்கு தேங்காய், அதையும் நம்ம அரைச்சி ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம எல்லா வாசனை ஜாமானும் சோம்பு, பட்டை, அன்னாச்சி பூவு, ஏலக்காய் ஒன்றே ஒன்று தான் நான் வச்சுருக்கேன், கல்பாசி கொஞ்சம், இது எல்லாத்தையுமே நம்ம ஆயிலில் போட்டுக்கலாம். ஆயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நான் ஆல் ஸ்பைஸ் இலை நம்ம கனவு தோட்டத்தில் இருக்கிறதுனால அதிலிருந்து ஒரு பாதி இலை போட்டிருக்கேன். உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் பிரியாணி இலையை போட்டுக்கோங்க. இதில் வரமிளகா, சின்ன வெங்காயம், கருகப்பிலை அடுத்து போடுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வாசனை ஜாமான்லாம் நல்லா பொரிஞ்சோடனே ஃபஸ்ட்டு நம்ம அதில் வர மிளகாயை போட்டுடலாம். இது வந்து நான் பேடகி மிளகாய் தான் அதில் போடுறேன். அதில் காரம் ரொம்ப தெரியாது. உங்களுக்கு சாதா மிளகாய் இருந்ததுன்னா ஒரு மிளகா மட்டும் போட்டுக்கங்க. கருகப்பிலை போட்டதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பூண்டு ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டை நச்சுட்டு இதில் சேர்த்துக்குங்க. சிலர் வந்து தேங்காய் அரைக்கும் போது அதுலேயே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்குவாங்க. பட் எனக்கு இந்த ஆயிலில் போட்டால் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், என் ஹஸ்பண்ட்க்கும் பூண்டு ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும்னு. ஸோ நம்ம இந்த எண்ணெயிலேயே அந்த பூண்டை நம்ம லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். சைட் பை சைட் நம்ம கொதிக்க விட்டுருக்கிற இந்த மட்டனையும் லேசாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த பூண்டு இந்த அளவுக்கு இது வெந்தோடனே நம்ம சின்ன வெங்காயத்தை எல்லாமே அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம குழம்புல வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. இன்னும் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பண்ணுவோம். இப்போ பழைய காலத்தில் வர்ற மாதிரிலாம் ரொம்ப குட்டி குட்டியாலாம் இருக்கிறது இல்லைங்க, மீடியம் சைஸில் கிடைக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த வெங்காயம் எல்லாமே இந்த அளவுக்கு வதங்குனா போதுங்க. பாருங்க, அது ஒரு மாதிரி கண்ணா ரொம்ப கருகிற மாதிரி இல்லை, கண்ணாடி பதம் வந்திருக்கு. இப்போது கலருக்காக நான் ஒரு ஒரே ஒரு ice cream spoon Kashmiri chilli powder இதில் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரமிளகாத்தூள் கூட ஒரு கால் டீஸ்பூன் நீங்கள் இந்த இதில் போட்டுக்கங்க. நான் வந்து இருக்கிறதுனால காஷ்மீரி சில்லி தூள் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் அது எவரெஸ்ட் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போது நம்ம வேக வச்சிருக்கிற அந்த மட்டனை அந்த குழம்போடு சேர்த்து இதில் தூக்கி ஊற்றிடலாம். இந்த ப்ரொசீஜர் வந்து ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் அடுத்தடுத்து ரெண்டு அடுப்புலையும் பண்ணிட்டீங்கன்னா இந்த குழம்பே ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிருங்க. இதை வந்து கொஞ்சம் சிம்லையே நம்ம அப்படியே விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆனவுடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தேங்காய் வேண்டான்னா நீங்கள் அதை கம்மி பண்ணியும் விட்டுக்கலாம். எனக்கு வந்து இந்த ராகி களி கூட சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் குழம்பு ஒரு கிரேவி மாதிரி நெழு நெழுன்னு இருக்கணுங்கிறதுக்காக, ஏன்னா நான் சாப்பாடு கூட சாப்பிட போகிறேன், என் ஹஸ்பண்ட்க்கு ராகி களி கூட கொடுக்க போகிறேன். ஸோ அதனால நான் அந்தளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே கொத்தமல்லி தூவினா நம்மளோட சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ சைடில் நான் ராகி களியும் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். ஏற்கனவே அந்த ப்ரொசீஜர் நம்ம லிங்க்ல இருக்குது. நீங்கள் வேணும்னா முன்னாடி இருக்கிற வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா குக்கரில் ராகி களி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது நான் அதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பெங்களூரில் தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். களி நம்ம உட்காந்து கிண்டிகிட்டே இருக்க வேண்டாங்க, குக்கரில் ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இப்போ அது என் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கிறதுனால எனக்கு அதில் செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக போச்சு. இப்போ நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு, ராகி களியும் ரெடி ஆயிருச்சு, எனக்கு சாப்பாடும் ரெடி ஆயிருச்சு. சுட சுட நாங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தோம், செம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பு வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி, அதே நேரத்தில் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களோட கமெண்ட் என்னங்கிறதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.